பிஸ்மில்லாஹி ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் நடக்கும் யுத்தம் அல்லது அதை மையமாக கொண்டு இஸ்ரேல் முழுவதும் நடக்கும் பெரும்போர் எழுபத்தி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த எழுபத்தி ஆறு நாட்களாகவும் அவர்களை உணவில்லாமல் பட்டினி போட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற இஸ்ரேலின் திட்டம் தகர்க்கப்பட்டு அவர்கள் இன்னும் நிமிர்ந்து நின்று பல முனைகளிலும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எழுபத்தி ஆறு நாளாகியும் கான் யூனிஸில் அவர்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை. நேற்றும் கான் யூனிஸில் அவர்கள் ப பலத்த சேதம் இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். பிணக்குவியல் என்று தான் சொல்ல வேண்டும். இதனால் பிணங்களை பொறுக்கி செல்லும், அப்படிதான் சொல்ல வேண்டும். அது பிணங்களை கொத்தி செல்லும் ஹெலிகாப்டர்கள் அங்கே வந்திருக்கிறது. இந்த ஹெலி கான் யூனிஸுக்கு உள்ளால் தரைவழி மார்க்கமாக ஆயுதங்களையோ ஆட்களை அனுப்ப முடியாத ஒரு நிலையில் திடீரென்று ஹெலிகாப்டர்கள் அங்கே வந்திருக்கிறது. எதற்கு? பிணம் பிணம் பொறுக்குவதற்காக. ஆனால் அவர்கள் கான் யூனிஸை சுற்றி உள்ள இடங்களையும் கான் யூனிஸுக்கு உள்ளால் உள்ள இடங்களையும் குண்டு போட்டு அப்பாவி மக்களை கொலை செய்து தங்களுடைய வெறியை தணித்துக் கொள்கிறார்கள். கான் யூனிஸ் சித்தம் இப்போதெல்லாம் முடியும் போல் இல்லை. அதுதான் இவர்களுக்கு இப்போதைய கபர்ஸ்தான். அதே போல் அவர்கள் முழு மூச்சோடு இப்பொழுது சண்டை போட்டு ஒரு வெற்றியை காட்டலாம் என்று நின்ற இடம், இஸ்ரேலிய இராணுவம் நின்ற இடம் என்னவென்று சொன்னால் ஜபாலியா. அங்கே ரிஃப்யூஜி கேம்ப். காசா ஏதோ சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என நாம் நம்பினோம். ஏழு அக்டோபருக்கு பிறகுதான் எல்லாம் கெட்டு போய்விட்டது என்ற ஒரு எண்ணமும் சிலருக்கு இருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாலேயும் அவர்கள் பிறந்த ஊரிலேயே அகதிகள் முகாம்களில் வாழ வேண்டும், ஐக்கிய நாடுகள் சபை தருகின்ற உணவுக்காக தட்டேந்தி நிற்க வேண்டும் என்ற நிலைதான் இருந்திருக்கிறது. அந்த கேம்புகளில் இப்பொழுது உணவு செல்வதில்லை. ஆனால் தொடுத்து குண்டுகளை வீச்சுகின்ற வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஜபாலியாவை வெற்றி கொள்ள முடியவில்லை. நேற்று திடீர்னு ஒரு அறிவிப்பு, ஜபாலியா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது, அது எங்கள் கண்ட்ரோலில் வந்துட்டுன்னு. நார்தன் காசாவே நீ முதல்ல அறிவித்தது எழுபத்தி ஆறு நாட்களுக்கு முன்னாடி நீ அறிவித்தது நார்தன் காசாவை தரமட்டமாக்கிட்டு நாங்கள் கையில் எடுத்துட்டோம்னு. இன்னும் அது உன் கைக்கு வரவில்லை என்பதை இஸ்ரேலிய இராணுவ வீரர்களே, இராணுவ தளபதிகளும் ஒரு வெறியோடு அதே சமயத்தில் ஒரு ஆதங்கத்தோடு அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இப்பொழுது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த அல் சுஜைதா ஏரியாவிலும் இவர்கள் அதையாவது பிடித்து காட்டி விடலாம்னா அவன் ஆயிரம் வருஷத்துக்கு ஹிஸ்டரியை காட்டுறான், இன்னும் சண்டை போடுறான், எக்கச்சக்கமான பிணங்கள் அங்கே விழுந்திருக்கு. நேற்று மட்டும் அவர்கள் இரநூறுக்கு குறையாமல் இழந்திருக்கிறார்கள். ஒரு பட்டியல் இருக்கிறது. அந்த ஏ ஏரியாக்களை நீண்டு பேசினால் நேரம் அதிகமாகும். அடுத்தால சில பள்ளி ரெமி என்ற இடத்துல ஒரு பள்ளி வாசலில் ஒரு மாதமாக போய் உட்காந்துருந்துருக்கானோ. ஏன்னா இஸ்லாமிய போராளிகள் பள்ளிவாசலை தாக்க மாட்டாங்க, அதை கேம்பு மாதிரி பயன்படுத்திருக்கானோ. இப்போ அதிலிருந்து வெளியில் வர வெளியில் வர எல்லாரையும் அடிச்சுட்டான். அவனை ப அதுக்கு பள்ளி பள்ளிவாசலை பாம்பு போட்டு தீர்த்துட்டானோ. இப்படி நேற்று மட்டும் ஜபாலியாவில் ஒரு பள்ளிவாசல், கானூஸை சுற்றி இருந்த பள்ளிவாசல், ஜுஜைதாவில் இருந்த பள்ளிவாசல், இவற்றையெல்லாம் அவர்கள் இடித்திருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் சகோதரர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் என்றால், இவர்கள் தரைவழி தாக்குதலை அக்டோபர் இருபத்தேழில் ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் எழுநூற்றி இருபது டேங்குகளை அழித்திருக்கிறோம். இப்போ கான் யூனிஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, க்ரௌட்ஸ் ஆஃப் க்ரௌடு, அதாவது கூட்டமாக வந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள். நம்மளோட அனாலிசிஸில் நம்ம சொல்லியிருக்கோம், கூட்டமாக என்பது இஸ்ரேலுடைய அறுபது இராணுவ வீரர்கள் ஒன்றா வருவதை தான் ஒரு கூட்டம் என்று சொல்வார்கள். அந்த கூட்டங்களை எல்லாம் நாங்கள் அழித்திருக்கிறோம். அப்போ நிறைய போகுது. இப்போ தான் இஸ்ரேலு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இழப்புகளை அதிகப்படுத்தி காட்டுது. முந்நூறு நானூறுன்னு இருந்தது, இப்போ ஆயிரக்கணக்கில் காட்ட தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஆஸ்பத்திரியில் எக்கச்சக்கமான கூட்டம். எங்கே இஸ்ரேலுடைய மருத்துவமனைகளில் இவர்கள் விரக்தியோடு இருக்கிறார்கள் என்பதை நேற்று குறிப்பிட்டோம். நெத்தன்யாகுவை அவர்கள் சந்திக்க விரும்பவில்லை. அடுத்தாலே இப்போ காசா பகுதியில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு மேலெல்லாம் குண்டு போடுறான். அவன் வச்ச இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தான். காசாவில் உள்ளவங்க ஒர்க்கேஸாக போயிருப்பாங்க. அந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல எல்லாம் குண்டு போட்டு அழிக்கிறான். இந்த இவ்வளவு க கபலிகளுக்கு பிறகும் அவர்களால் அந்த சுரங்கப்பாதை எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. சுரங்கப்பாதையை நாங்கள் அழித்து விட்டோம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது பேச்சே இல்லாமல் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவன் ஒரு சுரங்கப்பாதையை திறந்து காட்டி பைத்தியக்காரனாகி விட்டான். இங்கே தான் இருந்து வந்து நாங்கள் அக்டோபர் ஏழில் தாக்கணும், வாங்க வாங்க வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு. ஆக இவர்களுக்கு ட்ராப் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. இதனால் சிஎன்என் என்ற அமைப்பும் அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸும் என்ன சொல்லுகிறார்கள் என்ன சொல் என்றால், ஹமாஸு உலக அரங்கில் தாங்கள் மிக நேர்மையான கீர்த்திமிக்க போராளிகள் என்பதை நிலைநாட்டிவிட்டார்கள். அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸும் பாப்புலாரிட்டியும் அவர்களுடைய ஆளுமையும் ஆதிக்கமும் அவர்களுடைய அவர்கள்தான் எல்லாம் என்ற எண்ணமும் மக்கள் மக்கத்தில் பதிந்துவிட்டது. குறிப்பாக முஸ்லிம் உலகம் முழுவதும் அல் அக்ஸா மாஸ்க் உள்பட ஜெருசலத்தை மீட்கின்ற ஒரே போராளி குழு முஸ்லிம்களுக்கு இடையே இந்த ஹமாஸ் தான் என்ற எண்ணம் வந்துவிட்டது என்று தங்களுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நேர எதிர்பக்கம் அமெரிக்காவும் அதற்கு துணையாக வந்த யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் தங்களுடைய மதிப்பை இழந்து உலக மக்களும் ஐரோப்பாவில் வாழக்கூடிய நேர்மையாளர்களும் இளைஞர்களும், குறிப்பாக இளைஞர்களும் தங்களை தாழ்வாக பார்க்கிற ஒரு நிலைக்கு வந்துவிட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல் இப்போ அந்த ஹாஸ்டேஜஸ் வேறு இஸ்ரேலோட இராணுவத்தினுடைய மானத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எங்களை நீங்கள் தான் எங்களை கொலை செய்தீர்கள், நாங்கள் எங்களில் உள்ளவர்கள் இறந்ததற்கெல்லாம் உங்களுடைய பம்பார்ட்மெண்ட்டும் உங்களுடைய குறிவைத்த தாக்குதலும், எதை கண்டாலும் பயப்படுவேன், எங்களை கண்டாலும் பயப்படுவேன்னா எப்படியா அப்படின்னு சொல்லி அவர்கள் அறிக்கை விட்டு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அடுத்தால பாலஸ்தீனியன் பிரிஸ்னர் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. இஸ்ரேலுடைய கைகளில் இருக்கக்கூடிய கைதிகள் அவங்கெல்லாம் சேர்ந்து நேற்று ரெண்டு மூணு பேரை பட்டினி போட்டும் டார்ச்சர் பண்ணியும் கொலை செய்திருக்கான். போதிய மருத்துவ வசதிகள் இல்லாமல் அவர்கள் இறந்தார்கள், போதிய உணவு இல்லாமல் இறந்தார்கள் என்று மருத்துவர்கள் நிறைய சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. மனித உரிமை ஆர்வலர்களும் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்தாங்க. இத்தனை பட்டினிக்கும் பசிக்கும் மரணத்துக்கும் பிறகும் அவர்கள் நேற்று என்ன அறிக்கை விட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், போராளி குழுக்களே, குறிப்பாக ஹமாஸ் சகோதரர்களே, நீங்கள் நிச்சயமாக இவர்களோடு பேச்சுவார்த்தை வேண்டாம், யுத்தத்தை தொடருங்கள், நாம் முடிந்த வரைக்கும் இவர்களிடம் போராடி விடுவோம். அப்போ இந்த போர் நிறுத்தத்துக்கு பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் முதல்ல லாங் சீஸ்ஃபயர்னு சொன்னால் இப்போ அதை வந்து கொஞ்சம் குறுகிய காலகட்டமாக வச்சுக்கலாம், நாங்கள் யுத்தத்தை தொடரதான் செய்வோம்னு சொல்லியதுனால ஹமாஸ் வந்து யுத்தத்தை நீ முழுமையாக நிறுத்தாத வரைக்கும் நாங்களும் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு. அப்போ போர் நிறுத்தம் நேற்று ஒரு முன்னிலையை அடைந்திருந்தது என்று சொன்னால் இன்றைக்கு எல்லாமே பின்னிலைக்கு போய்விட்டது. பின்னே தள்ள பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பின்னே தள்ளப்பட்டு விட்டன. அடுத்தது சகோதரர்களே, உக்ரைனிலிருந்து விலைபேசி வாங்கப்பட்ட போராளி குழுக்கள் ஹசா காசா பகுதியில் சண்டை போடுகின்றன. கூலிப்படைகள், அந்த கூலிப்படைகளை நேற்று கொத்து கொத்தாக அழித்திருக்கிறார்கள். இப்பொழுது உக்ரைனும் வருத்தப்படுகிறது. சம்பளத்துக்கு ச சண்டை போட வந்த உக்ரைன் படை வீரர்களும் எஞ்சிய படை வீரர்களும் வருத்தப்படுகிறார்கள். இப்படி ஒரு ட்ராப்பில் எங்களை மாட்டி விட்டாங்க, நாங்கள் ஏதோ வெளில போகிற நாடு இஸ்ரேலுன்னு சொல்லி வந்தோம், ஆனால் அங்கே வந்து கொத்து கொத்தாக பில்டிங் பில்டிங்காக போய் உட்கார வைக்கிறாங்க. அவன் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு நேரத்தில் வந்து அடித்து தீர்த்துட்டு போயிடறான். இப்படி நிறைய பேர் அதுலேயும் இறந்திருக்கிறார்கள். அடுத்து இப்போது உலக அரங்கை மிகவும் அதிகமாக ஆக்கிரமித்து கொண்டு இருப்பது என்னவென்று சொன்னால் யமனுடைய ஹவுதீஸோடைய நிலைப்பாடு. ஹவுதீஸ் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுக்கும் இடையும் உலகத்தில் ஒரு பெரிய அதிர்வு ஏற்படுகிறது. இதில் அமெரிக்காவுக்கு ஒரு பெருத்த அவமானம் ஏற்பட்டு இருக்கிறது. உலகத்தில் உள்ள நூற்றி ஐம்பத்தி மூணு நாடுகளிடம் கோரிக்கை வைத்திருக்கிறது இந்த செங்கடல் போக்குவரத்தை சரி செய்வதற்கு. அதாவது அவர்களுடைய வார்த்தைகளில் சொன்னால் ஆப்ரேஷன் ப்ராஸ்பெரிட்டி என்ற அந்த திட்டத்தில் நீங்கள் எல்லாம் இணைங்க, நம்ம ரெட் சீல ஒரு இதை ஏறு கொண்டு வருவோம்னு சொன்னதை உலக நாடுகள் ஒத்துக்கொள்ளவில்லை. பத்து நாடுகளை தவிர ஒரே ஒரு அரபு நாடு பஹ்ரைனை தவிர வேறு எந்த நாடும் வரல. அவங்களுக்கு துணையாக எப்போதும் நிற்கின்ற, வேறு வழி இல்லாமல் சரண்டராகி கிடக்கக்கூடிய வேறு வழி இல்லாமல் சரண்டராகி கிடக்கக்கூடிய சவுதி அரேபியாவையும் யுஏயும் கூட அவர்களோடு ஒத்துழைக்க தயாராக இல்லை. இப்பொழுது ஹவுதீஸ் எல்லோரும் நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க, வேறு வேறு வழியில் போயிருங்க சொல்லிட்டாங்க. இப்போ ஸ்பெயினும் சவுத் ஆப்பிரிக்காவும் வந்து என்ன செய்தாங்க, எங்கள் கப்பல் அங்கே வராதுன்றாங்க. பெரிய பெரிய ஆயில் ஜென்லாம் இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்க முடியாதுங்க, நீங்கள் பாதுகாக்க வருவீங்கன்னு வர முடியாது. நாங்கள் அங்கே ஏற்கனவே ரெட் சீல இருக்கக்கூடிய சைனாவுடைய கப்பல்களிடம் எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு தாருங்கோ, நாங்கள் திரும்பியாவது போகிறோன்னு கேட்டோம். சைனா வந்து பெரிய அளவில் கப்பல் படையை கொண்டு இறக்கியிருக்கிறது, அது எங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டது. அது இப்பொழுது போராளிகள் குழுக்களுக்கு பலமான உறுதியான சப்போர்ட்டாக ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த கடலில் உங்களுடைய பம்மாத்தெல்லாம் பாயாது என்று அந்த பெரிய ஆயில் ஜென்ஸில் அந்த பெரிய பெரிய கப்பல் நிறுவனங்கள் எல்லாம் சொல்லிவிட்டது. இதில் சில கப்பல் நிறுவனங்கள் சைனாவுக்கு ரொம்பவும் வேண்டிய ஹாங்காங்குடைய அல்லது சைனாவால் கொஞ்ச நாள் ஆட்சி செய்யப்பட்ட ஹாங்காங்குடைய ஹாங்காங்குடைய தலைநகரில் தான் அவர்கள் ஹெட் குவார்ட்டர்ஸே வச்சுருக்காங்க. அவங்க கெஞ்சி பார்த்தோம், சைனா நான் விடமாட்டேன், ரெட் சீல அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் கேட்குறதுக்கும் பாதுகாப்புக்கும் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஹவுதீஸுக்கு இப்போ என்ன ஆச்சு போச்சுன்னா அவர்களுக்கு ஆதரவு கூடி போச்சு. ஸ்பெயின் ஒருபடி மேலே போய், அது முன்னாடியே நம்ம சொன்னோம் ஸ்பெயின் வந்து ஒரு தனி பாலஸ்தீன நாட்டை அங்கீகரித்து விட்டது அப்படின்னு சொன்னோம். ஸ்பெயின் இன்னொரு படி மேலே போய் நாங்கள் வந்து மற்ற நாடுகளையும் அதோட சேர விடாமல் முடிந்த வரைக்கும் தடுப்போம் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ இப்போ ஹவுதீஸுடைய நிலைமை, அதாவது ஏமனுடைய கடல் கடல் ஆதிக்கம் என்று சொல்லலாம், அல்லது கட கடலில் அது வைத்திருக்கக்கூடிய ஒழுக்க நெறிமுறைகள் என்னவென்று சொன்னால், நீங்கள் இஸ்ரேலை விட்டுட்டு மீதி எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து எந்த தடையும் செய்ய மாட்டோம். ஆனால் கன்னி வெடிகளை கடலில் போட்டு இருக்கிறது, அதேமாரி வருபவர்களை தாக்குவதற்கு. அதே மாதிரி ஒரு ஒரு போட்டை அது ரெடி பண்ணியிருக்கு, அந்த போட்டு போய் ஏதாவது கப்பலில் பட்டால் அந்த கப்பல் தீப்பிடித்து எரிந்து விடும் என்ற அளவுக்கு இருக்கிறது. அதனால் ரிஸ்க் அலவன்ஸ் கொடுத்தா கூட யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. இதனால் இலியட் என்ற இஸ்ரேலுடைய மிக முக்கியமான துறைமுகத்தில் எண்பத்தஞ்சு சதவீத ஆக்டிவிட்டி குறைஞ்சு போய் அது ஒரு மயான பூமியாக அது காட்சி தருகிறது.
இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த கனடா போன்ற நாடுகளும் லாங் வார், நீண்ட யுத்தம், இஸ்ரேலுக்கு உலக மக்களிடம் ஆதரவை கொடுப்பது மட்டுமல்ல, எங்களை போன்ற ஆதரவை கெடுப்பது மட்டுமல்ல, எங்களை போன்றவர்களிடம் இருந்து உள்ள ஆதரவையும் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லக்கூடிய ராஜாங்க உறவுகளையும் நாசமாக்கி விடும் போல இருக்கிறது. ஆகவே நீங்கள் நீண்ட நாட்கள் இந்த யுத்தத்தை நடத்துவது சரியல்ல என்று சொல்லியிருக்கிறது. இதனிடையே ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லாவினுடைய பல கிராமங்களில் குண்டுகளை போட்டு அந்த ஹிஸ்புல்லாவினுடைய கிராமங்களில் அப்பாவிகள் இறந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். ஒரு அப்பாவி ஏ இங்கே கொண்டால் ஒரு அப்பாவி மீது அங்கே நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று நேற்று அல் ரிஹாப், அல் அபாத், சி சீஃபா ஃபார்ம், டேவிட் அவிமிம் என்ற இடங்களில் எதிர்தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதில் பல அப்பாவிகள் த ஒருவேளை தாக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. ஆனால் அவர்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எண்பது நூற்றி ஐம்பத்தொம்பது ஐம்பத்தஞ்சு ஹவுசிங் குடியிருப்புகளில், லெபனானுடைய பார்டரில் இருந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு ஹவுசிங் பார்டர்கள் குடியிருப்புகளில் எண்பத்தாறு எண்ணத்தை அழித்து விட்டோம் நாங்கள். இன்னும் ஒரு ஐம்பத்தி அறுபது ஹவுசிங் குடியிருப்பு தான் இருக்குது. அதை அழிச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த இடங்கள்லாம் கிளியர் ஆயிரும். இப்போ அங்கே இருந்த செட்டிலர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் எங்கேயாவது ஓடி போயிடலான்னு ஓடி போயிட்டாங்க. ரெண்டாவது அவங்க இஸ்ரேல் வந்து அவங்கள அடித்து லெபனானை அடித்து லிட்டானி என்ற ஆற்றுக்கு அந்த பக்கம் தள்ளுன்னு பார்த்தோம். ஆனால் எங்களை இந்த பக்கம் வந்து அடித்து எங்களை இங்கே ரெண்டு மூணு ஆற்று ஆத்தங்கரைக்கு அந்த பக்கம் தள்ளிட்டாங்க. தண்ணி கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஆகவே எங்கே எங்கேயாவது விட்டுருங்க, நாங்கள் நாடு கடந்து போய் விடுகிறோம் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். ஆகவே ஹிஸ்புல்லா ஃப்ராண்டும் எப்படி யெமனி ஃப்ராண்ட் வந்து யெமனியினுடைய அணி பக்கம் வந்து ரொம்ப பலமாக போய் கொண்டு இருக்கிறதோ அதே போல் ஹிஸ்புல்லா பாயிண்ட்டும் போய்ட்டுருக்கு. இப்போ ஈராக் என்ன செய்யுதுன்னா நிறைய எண்ணெயை ஈஜிப்டுக்கு அனுப்பி இதை காசாக்கு அனுப்புன்னு சொல்லியிருக்கு. இப்போ எகிப்தினுடைய நிலைமை என்ன இருக்குன்னா, இப்போ சிசி வந்து ஒரு இராணுவ தளபதியாக இருந்து ஒரு இம்போசிங் எலெக்ஷன் அங்கே நடக்கு. ஒரு எலெக்ஷன் நடக்கும், அதில் சிசி ஜெயிச்சாருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான். ஆனால் அவர் இப்போ ஒரு வேலையை செய்கிறாரு. அல் அஸ்கர் ஃபத்வாவினுடைய அடிப்படையில் அதை செய்யலாம். அவர் கொஞ்சம் உணவுப் பொருட்களை அனுப்பவும் இதுக்கும் கொஞ்சம் அதிகமான முஸ்லீம் எடுக்கிறாரு. இப்போ ஈராக் இருக்கிற எண்ணெயை நான் காசா பகுதிக்குள்ளால அனுப்பிடுவோம்னு சொல்கிறாரு. அப்போ ஓரளவுக்கு உணவுப் பொருட்களும் போகுது. ஆனால் அங்கே மக்கள் நிறைய பட்டினி கிடக்கிறார்கள் என்ற செய்தியும் நமக்கு வந்து கொண்டு இருக்கிறது. ஆக இனி ஈராக்கில் ஒரு அமெரிக்கன் பேஸை தாக்கியிருக்காங்க. இதில் என்னென்னா நம்ம ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அமெரிக்கா வந்து ஈராக்கில் போய் கிரவுண்ட் ஃபோர்ஸ் வச்சுருக்கான், ஏர் பேஸ் வச்சுருக்கான். அவன் சொந்த நாட்டில் கூட அவ்வளோ ஏர்பேஸ் இருக்குமா, விமான தளங்கள் இருக்குமா அவனுக்குன்னு தெரியல. அப்போது ஒரு நாடை ஈராக்கை, சிரியா போன்ற நாடுகளை சவுதியை அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். சவுதி இன்னைக்கு கையால் ஆகாமல் இருக்குன்னா இதுதான் காரணம். அதாவது அவனுடைய எல்லா பேஸும் அங்கே இருக்கு, இவனுடைய அனுமதி இல்லாமல்.
அவன் அதை ஆப்ரேட் பண்ண முடியும், அதை நான் இயக்க முடியும்னு காட்டிகிட்டு இருக்கான். இப்போ ஈராக் அடிச்சிட்டு இருக்கக்கூடிய அடியில் அங்கே அமெரிக்காவில் வந்து ஒரு பெரிய அதிர்வு ஏற்பட்டு இருக்கிறது. நாங்கள் மிகப்பெரிய தாக்குதலை ஈராக்கு எதிராக நடத்துவோம்னு சொல்கிறாங்க, முடியாது. ரெட் சீக்கே கூட்டம் சேர்த்துட்டு அலையிற, ஒன்றால் முடியாதுன்னு. இப்போ ஈராக்கே நீ தாக்க முடியாதுங்கிற ஒரு நிலை வந்து இருக்கிறது. ஈராக்கு தொடுத்து ஒன்றை வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. சிரியா மட்டும் நான் மட்டும் ஏன் சும்மா இருக்கணும் இன்னும் அவங்களும் சில தாக்குதல்களை அமெரிக்காவினுடைய தளங்களிலே நடத்தி இருக்கிறார்கள். மொத்தத்தில் இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இந்த தோல்வி இந்த விரக்தி எல்லாம் ஜெருசலத்தில் கொண்டு போய் காட்டுறது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தொலை போகிறதுக்கு முன்னாடி நேற்று யூதர்களுடைய செட்டிலேஷன் என்று சொல்லக்கூடிய வந்தேர்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலில் போய் ஆக்கிரமிக்க போயிருக்காங்க. அங்கே உள்ள பிள்ளைகள் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஏற்று போராடி ஒரு ஐம்பது அறுபது பேர் ஷஹீதாகிருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு தொழுகைக்கு நாங்கள் நிறைய பேர் போய் ஆவோம் என்ற நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக அந்த மக்களும் போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு வந்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இதெல்லாம் உலக அளவில் ஒரு பெரிய பார்வையை உண்டு பண்ணியிருக்கிறது. அதுதான் இப்போ நமக்கு ஹமாஸுக்கு கிடைத்த ரெண்டாவது மிகப்பெரிய வெற்றி இந்த ஒரு வாரத்துக்கிடையில். முதல் வெற்றி உலக நாடுகள் அறிக்கை செய்கிறது போல ஹமாஸ் தான் Muslim representative in the world to protect Al Aqsa mosque, அதாவது பைத்துல் முகதஸில் இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசலை காப்பாற்றக்கூடிய ஒரே அமைப்பு உலக முஸ்லிம்களின் சார்பில் ஹமாஸ் தான் என்ற பெயரை வாங்கினது. அதுக்கு நேர ரிவேர்ஸில் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுடைய காட்டுமிராண்டித்தனத்தையும் மிருகத்தனத்தையும் குழந்தைகளை கொலை செய்கின்ற போக்கையும் வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டினது. அதனால் அவர்களுடைய தாரதமியங்கள் குறைந்து போனது. அடுத்தது ஒரு நியூ ஓல்டு ஆர்டர். ரொம்ப க கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை ரம்ஸ் பரோடி போன்றவர்கள் எழுதுகிறார்கள். ஒரு புதிய உலகு உருவாகிவிட்டது. அதில் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் காட்டுமிராண்டிகளாக காட்டப்படுகிறார்கள். மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் மனிதாபிமான நிறைந்த மனித உரிமைகளுக்கு போராடுகிற ஒரு பெரிய போர்க்கள என்று பார்க்கப்படுகிறது. ஆக இப்போ அரபு நாடுகள் தூங்கினாலும் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளி குழுக்கள் ஒரு பெரிய உலகமாக மாறி இஸ்லாம் வர்சஸ் வெஸ்ட்டுங்கிற அளவுக்கு அது வந்துவிட்டது. ஹவுத்தீஸு கோஷம் போடுறாங்க, அமெரிக்காவும் வெஸ்ட்டும் worst, Islam is the best என்று அவர்கள் வேட்டியை உடுத்துட்டு நேற்று ஒரு பெரிய ஊர்வலம் போயிருக்கிறார்கள். ஆக சகோதரர்களே, இப்பொழுது ஹக்கும் பாத்திலும் தனித்தனியாக பிரியப்பட்டு நிற்கிறது. பாத்தில் அந்த காட்டுமிராண்டித்தனத்தின் அடை அடையாளமாகவும் ஹக்கு வந்து மனிதாபிமானத்தின் அடைய அடையாளமாகவும் உலகத்துக்கு காக்க காட்டப்படுகிறது. பயங்கரமான இழப்புகளுக்கிடையே எந்த இடத்தையும் காப்ப கைப்பற்ற முடியாமலும் இவர்களுடைய மிகப்பெரிய போராளிகளுடைய மிகப்பெரிய பலமாகிய சுரங்கப்பாதையை கண்டுபிடிக்க முடியாமலும் திணறிக்கொண்டு தோல்வியை ஒத்துக்கொண்டு வெளியேற நெதன்யாகு தயாராக இருக்க வேண்டும். ஆனென்றால் அவர் ஆனால் அவருடைய வாழ்க்கை இந்த போர் எத்தனை நாள் நடக்கிறதோ அத்தனை நாள் தான் நீடிக்கும். ஆகவே தொடர்ந்து அவர்கள் இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே டெல்லவியில் பயங்கரமான போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுடைய இராணுவ தளபதியை பார்லமெண்ட்ல இருந்து தூக்கி வெளியில் கொண்டு போடக்கூடிய அளவுக்கு, வார் கேபினெட்ல இருந்து, பார்லமெண்ட்ல இல்லை, வார் கேபினெட்ல இருந்து தூக்கி வெளியே கொண்டு போடக்கூடிய அளவுக்கு செய்திகள் போய்கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா தகவல்களையும் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.